Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் துரை கருணா இணைந்திருக்கிறார். சார், உதயநிதி சொல்றார் அதிமுக ஐசியூல அனுமதிக்கப்பட போகுது அப்படின்னு. எடப்பாடி பழனிசாமி சொல்றார் நீங்க தான் வந்து வெண்டிலேட்டர்ல இருக்கீங்க அப்படின்னு சொல்றார். உதயநிதி சொல்றது சரிதான் அப்படின்னு ttvdhinakaran சொல்றார். அதிமுக வலிமையோடு தான் இருக்கு அப்படின்னு nainarnagendran சொல்றார். யார் சொல்றது சார் நம்ம எடுத்துக்கிறது, எது சார் சரி?
இல்ல, 1972 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் இது வந்து ஒரு இருதுருவ அரசியலை மேற்கொண்டது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதிமுகவை தொடங்கிய காலம் முதலே திமுக எதிர்ப்பு உணர்வு என்பது மேலோங்கி நிற்கிறத நம்ம பார்த்திருக்கோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை அரசியல் களத்திலிருந்தும் ஆட்சி அதிகாரத்திலிருந்தும் அப்புறப்படுத்தப்பட்டு பேரறிஞர் அண்ணாவின் ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவேன் அப்படிங்கிற கருத்தாக்கத்தின் அடிப்படையில் தான் அந்த கட்சியை உருவாக்கி ஒரு தொடர் வெற்றியை பெற்றார். 1973 6 மாதத்திலேயே திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தல் வெற்றி, 74 புதுச்சேரியில வெற்றி, அதை தொடர்ந்து 77, 80, 84 ஒரு 3 சட்டப்பேரவை தேர்தலில் ஒரு ஹாட்ரிக் வெற்றியை பெற்றார். தமிழக அரசியல் களத்தில் மிகப்பெரிய ராஜதந்திரி, அரசியல் சாணக்கியன் என்று பேசப்பட்ட மரியாதைக்குரிய கலைஞர் கருணாநிதி அவர்களையே 13 ஆண்டுகள் கோட்டை பக்கம் வர முடியாத அளவிற்கு ஒரு அரசியல் களத்துல மேலோங்கி நின்றவர் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அதன் பின்னர் மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா அவர்கள் இந்த அதிமுகவை வழிநடத்திய காலகட்டத்திலும் 91, 2001, 2011, 2016 என்று ஆட்சி கட்சியை உருவாக்கி அவருமே அரசியல் களத்துல மேலோங்கி நின்றவர் தான். அதன் பிறகு மரியாதைக்குரிய திரு edapadipalanisamy அவர்கள் தலைமையேற்றதற்கு பிறகு, குறிப்பாக இந்த 2021 தேர்தல், அதன் பிறகு 2024 தேர்தல், இதுல ஏற்பட்ட பின்னடைவு, சரிவை, இதை தாண்டி கட்சியிலிருந்து 2-3 முக்கிய நபர்களை வெளியேற்றியதன் விளைவாக ஏற்பட்ட அந்த பிரிவு, இதை கருத்தாக்கம் கொண்டு இந்த கண்ணோட்டத்துல தான் மரியாதைக்குரிய துணை முதலமைச்சர் உதயநிதி அந்த விஷயத்தை பேசியிருப்பார். ஆனால் அப்படியே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்தீங்கன்னா அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலுமே பல்வேறு எதிர்ப்புகளை சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள், மின்வாரிய ஊழியர்கள், துப்புரவு தொழிலாளர் உட்பட பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் உட்பட அனைவருமே போராட்ட களத்துக்கு வந்துட்டாங்க. விவசாயிகள் கரும்புகளை வெட்டி ஆத்திரப்படக்கூடிய நிலைமை இருக்கிறது. விவசாயிகள் ஒருபுறம் போராட்டம், நெசவாளர்கள் ஒருபுறம் போராட்டம், இப்படி பல்வேறு வித எதிர்ப்புகளை அவர்கள் சந்தித்து வருகிறார்கள். இன்னொன்று, பொதுவெளிகள்ல மக்கள் மத்தியிலும் கூட ஒரு அதிருப்தி நிலவுகிறது. இந்த ஆட்சியினருடைய செயல்பாடுகள், ஆட்சியின் செயல்பாடுகளை விட ஆட்சியை நடத்துகிற திராவிட முன்னேற்ற கழகத்தினருடைய செயல்பாடுகள், மாண்புமிகு அமைச்சர்களாகட்டும் அல்லது மற்ற மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய பொறுப்புகளிலே இருப்பவர்கள் பொதுவெளிகள் நடந்து கொள்ளும் முறை, அவர்கள் மக்களை விமர்சிக்கும் விதம், இவை எல்லாமே ஒரு அதிருப்தியை உருவாக்கி இருக்கிறது.
சரி சார், ஆட்சியின் மேலும் ஒரு அதிருப்தி இருக்கு. அரசு ஊழியர்கள், விவசாயிகள், மாணவர்கள், பேராசிரியர்கள்லாம் போராட்டம் நடத்துறதா சொல்றீங்க. ஆனால் இதையெல்லாம் அறுவடை செய்ய வேண்டிய எதிர்முகாமில் எதிர்கட்சி கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அதிமுக பிரதான எதிர்கட்சி அதிமுக தலைமையில் கூட்டணிக்குள்ள இருந்த கட்சிகளே ரெண்டு பேரும் வெளியே போயிருக்கிற ஒரு சூழல்ல இப்ப கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளராக சொல்லப்படுகிற எடப்பாடி பழனிசாமியை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய பொதுச்செயலாளர் TTV Dinakaran சொல்றார். அந்த கட்சிக்குள்ளேயே ஒருங்கிணைப்பு வேண்டும் சொன்ன குரல் கொடுத்த செங்கோட்டையன் இன்றைக்கு பொறுப்புகளில் இருந்து மட்டும் விடுவிக்கப்பட்டிருக்கார். இப்ப இது எப்படி அவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும்?
அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். இப்படி திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மக்களுடைய விரோத சக்தியாக மக்களை அதிருப்திக்கு ஆளாகிற நிலையில் இருக்கிறதுனால நாங்கள் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவோம், அது வந்து அது வெண்டிலேட்டர் வச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அரசியல் ரீதியான விமர்சன கருத்து, விமர்சன பார்வையாக தான் இருக்கு. நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலிமையான கட்டமைப்போடு இருக்கிறது. திமுக ஆட்சி கட்சி, அதனோடு அணி சேர்ந்திருக்கிற 10-12 அரசியல் கட்சிகள் உறுதியான நிலைப்பாட்டோடு இருக்கிறாங்க. அதே நேரம் ஆட்சியிலிருந்து திமுகவை அகற்ற விரும்புகிற பாஜக தலைமையிலான என்டிஏ அணியில இப்ப யாரெல்லாம் இருக்காங்கன்னு தெரியல, இதுவரையில நமக்கு தெரியல. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்பது இதுவரையிலும் நமக்கு தெரியல. ஒரே ஒரு கட்சி எஸ்டிபிஐ இருந்தது, அது போயிடுச்சு. ஒரு சிறிய கட்சியாக தேமுதிக இருந்தது, அவங்களும் வந்து வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை, முதுகுல குத்திட்டாங்கன்னு இங்க போறாங்களா அங்க வர்றாங்களான்னு தெரியல. அப்ப ஒன்றுபட்ட வலிமையான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அப்படி ஒரு வலிமையான அண்ணா திமுக உருவானா கூட்டணிக்கு கட்சிகள் வரும். என்டிஏ தலைமையிலான 2024 என்டிஏ தலைமையில் பயணித்த அந்த அரசியல் கட்சிகளும் வருகிற பொழுது நிச்சயமா ஆட்சி மாற்றத்தை உருவாக்கக்கூடிய வல்லமை அதிமுக பாஜக என்டிஏ கூட்டணிக்கு இருக்கும். ஆனால் இப்போ நிலைமை அப்படி இல்லை. இதை கருத்தில் கொண்டுதான் விமர்சனம் திமுக தரப்பிலிருந்து வருகிறது. அப்ப இதை உணர்ந்து ஊர் ஊராக மக்களை சென்று சந்திக்கிறார். சாதாரண நிலையிலிருந்து மிக உயர்ந்த நிலைக்கு வந்தவர், சாதாரண தொண்டர் தான். ஆனால் இன்றைய கள யதார்த்தம், தேர்தல் கள யதார்த்தம் என்பது யாரால் வெற்றி வாய்ப்பை பெற முடியும் அப்படி என்று பார்க்கிற பொழுது அதிமுக பலகீனமான நிலையில் இருக்கிறது. நீங்க திமுக அதிமுகவிடையே வாக்கு வங்கி என்பது ஒரு 3-3.5% தான். ஆனால் டெல்டா மாவட்டங்கள்ல, தென் மாவட்டங்கள்ல ஒரு 5-6% வாக்குகள் பிரிந்து கிடக்கிறது, சிதறி கிடக்கிறது. இன்றைக்கு திரு செங்கோட்டையன் கொங்கு மண்டலத்திலேயே போர்க்குரல் எழுப்பி அவரும் ஒருங்கிணையாவிட்டால் வெற்றி சாத்தியமில்லை வந்துட்டாரு. அவங்களுக்கு ஒரு 4-5% இருந்தா கூட 10% வாக்குகள் வெளியில இருக்கு. காலமெல்லாம் ரெட்டலைக்கு வாக்களித்த வாக்குகள் வெளியில இருக்கு. இந்த கட்சி வெற்றி பெறும், இந்த கட்சி ஆட்சியை திமுகவை வீழ்த்தும் என்கிற நம்பிக்கை பொதுவெளிகளில் மக்கள் மத்தியில், இந்த கட்சியை ஆதரிக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கிற ஆதரவாளர்கள் மத்தியில், வாக்காளர்கள் மத்தியில் அந்த நம்பிக்கை எழுந்தால்தான் அவர்கள் வாக்களிப்பார்கள்.
எனவே இந்த நிலைப்பாட்டை அவர்கள் உணர வேண்டும் என்பதுதான் என்னோட கருத்து.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.